المسلم بنغل يسيره مكة الله هذي يتودر صلى الله عليه وسلم كوريه مهي مكية ما أنا ورا حديثه نام باركه أن رسول الله صلى الله عليه وسلم قال إياكم والدخول على النساء إياكم والدخول على النساء بنغل ربطلي سلبه دعي نامون قال كي ترى سيغيرين فقال رجل من أنصار يا رسول الله أفرأيت الحمو قال الحمو الموت الله بادغا بنا ها الله بادغا بنا ها இந்த தன்மையை விட்டு அல்லாஹ் நம்மை சுத்தப்படுத்துவானாக நம்முடைய குடும்பத்தார்களை சுத்தப்படுத்துவானாக கணவனின் உறவினர்கள் என்ற பெயரிலே கணவனின் உறவினர்கள் சகோதரர்கள் என்ற பெயரிலே இன்று வீட்டிலே மனைவி இருக்கும் பொழுது ஒரு தம்பியோ அந்த கணவனின் சகோதரர்களோ இருந்தால் அந்த பெண்ணுக்கு இந்த சகோதரன் மூத்துக்கு சமம் இன்னைக்கு தமிழ்நாடு கலாச்சாரம் இதெல்லாம் சொன்னால் தமிழ்நாட்டில் இப்படிலாம் கலாச்சாரம் கிடையாதுங்க எங்கள் குடும்பத்தில் அப்படிலாம் கிடையாது நாங்கள்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்று அங்கெல்லாம் அண்ணன் அங்கா தங்கச்சின்னு சொன்னால் ரசூல்லா ஈ செல்லா லிஸ்வம் உங்களை விட உங்களை விட உங்கள் வாப்பாவை விட உங்கள் வாப்பாவை விட உங்கள் சமுதாயத்தை விட உங்கள் தமிழ்நாட்டை விட உங்கள் நாட்டை விட இந்த உலகத்தை விட அல்லா சுன தாலா இனிமை கொடுத்திருந்தான் ரசுல்லா இ செல்லல்லா வலிவசலம் இருக்கு அவர்கள் சொன்னார்கள் சகோதரர்களின் கணவனின் சகோதரன் பெண்ணுக்கு மரணத்திற்கு சமம் ஒரு சகோதரிக்கு முன்னால் வீட்டிலே இருந்தாலும் சரி அந்த பெண் ஹிஜாபோடு தான் இருக்க வேண்டும் ஹிஜாபை கலைந்தால் அன்னி ஆளடத்திலே தெருவிலே உள்ளவநடிலே காட்டுவர் எப்படியோ அப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பது கிணவுகளே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை வழிமுறை வழிகாட்டிய விதம் லா இலாஹ இல்லல்லாஹ் இதற்கு உங்களுடைய விளக்கத்தை கொடுத்து குடும்பத்தின் விளக்கத்தை கொடுத்து சோதனைக்கு ஆட்பட்டு கொண்டவர்கள் எத்தனையோ பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த நிகழ்வுகளை அந்த கேவலங்களை எல்லாம் நல்லா பாதுகாப்பானாக இந்த சமூகத்தை எல்லாம் சுத்தப்படுத்துவானாக சுத்தப்படுத்துவானாங்க முதலில் காவிர்கள் இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் கா இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரம் இதுவெல்லாம் இன்று ஏற்றுக்கொண்ட ஏற்றுக்கொண்ட பரிசுத்தமானவனை குடும்பங்களில் இருக்கலாமா இருந்து கொண்டிருக்கிறது எப்போது எப்போது கலையப்பட போகிறது போகிறது இந்த சமுதாயம் திருந்த இன்னுமா நேரம் வரவில்லை இன்னுமா நேரம் வரவில்லை எல்லாம் கேட்கிறான் பாருங்க என்னப்பா இன்னுமா நேரம் வராம திருந்தாம இருக்கீங்க உங்க உள்ளங்கள் எல்லாம் அஞ்சு நட்டுங்க வேண்டாமா

ولا يدخل عليها رجل الا ومعه محرم محرم இல்ல अमल என்ன ஒரு ஆணும் உங்களுடைய வீட்டிற்கு வரைய கூடாது فقال رجل يا رسول الله اني اريد ان اخرج في جيش كذا وكذا இந்த போர்க்களத்திலே நான் செல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறேன் பேர் கொடுத்து இருக்கிறேன் உம்ரத்தி تريد الحج என்னுடைய மனைவி ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறார் இவரங்க போறாரு போருக்கு செல்ல இருக்கிறேன் அல்லாவுடைய தூதரே என் மனைவி ஹஜ்ஜுக்கு தனியாக செல்ல இருக்கிறாள் மகரமுடைய துணை இல்லாமல் என்ன செய்வது பக்கால உஹ்ருஜுமா அஹா அந்த பெண்ணுடன் சேர்ந்து நீயும் ஹஜ்ஜுக்கு செல் ஏன் நீ செய்வது நீ செல்வது போர்க்களமாக இருக்கலாம் ஆனால் அல்லாஹுடைய கட்டளையை மீறி நீ அந்த போர்க்களத்திற்கு செல்கிறாய் என்ன அல்லாவுடைய கட்டளை உன்னுடைய மனைவியையோ பிள்ளைகளையோ மகரமுடைய துணை இல்லாமல் எங்கும் அனுப்பக்கூடாது அது ஹஜ்ஜிக்காக இருந்தாலும் சரி தூய்மையான இடத்துக்காக இருந்தாலும் சரி உள்ளங்கள் பிறளாத இடத்துக்காக இருந்தாலும் சரி அங்கேயும் உங்கள் மகரமான துணை இல்லாமல் உங்களுடைய பெண்களை நீங்கள் அனுப்பக்கூடாது நபிமார்களின் சொல்கிறான் நபியே உங்களுடைய மனைவிகளை வீடுகளிலே உட்காரச் சொல்லுங்கள் ஜாஹரியத்திலே அலங்கரித்துக்கொண்டு மக்களுக்கு மக்களின் நடுவிலே அலைந்தது போன்று உங்கள் மனைவிகள் அடைய வேண்டாம் நபிமார்களின் மனைவிக்கு அல்லா சொல்லுகிறான் ஜாகிலியத்தில் அலைஞ்ச மாதிரி நபிய உங்களுடைய மனைவிகள் அவர்களைப் போன்று அலங்கரித்து கொண்டு அப்போது இருந்ததைப் போன்று ஆண்களை விளக்கி கொண்டு நடுவில் நடப்பது போன்று நடக்க வேண்டாம் என்று நம் இவர் கசீர் அஹமத்துல்லாஹி அலகி அவர்கள் இந்த விளக்க இந்த அதி இந்த இந்த குரான் வசனத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள் வீடுகளிலே உட்கார சொல்லுங்கள் உங்கள் மனைவிகளை அல்லாஹுடைய துலிசல்லல்லாஹ் அளவை செல்லம் சொன்னாங்க அண்ண ஹுசமே ரசு அல்லாஹ் ஹிசல்லல்லாஹ் ஹோலிவர் செல்லம் யூ ஹோஹாஜுமீனன் மசிப் அசுல்லாஹ் ஹெசல்லல்லாஹ் ஹோலிவர் செல்லம் அவர்கள் ஒரு முறை அதை கொஞ்சம் விளங்கணும் ஒரு முறை அசுல்லாஹ ஹி சல்லல்லாஹ் வலிவர் செல்லம் பள்ளிவாசனை விட்டு வெளியே வருகிறார்கள் வெளியே வருகிறார்கள் வந்து பார்த்தால் ஃபஹ் தாத்தர் ரஜாலுமா அன்னிஷா ஆண்களும் பெண்களும் கலந்திருக்கிறார்கள் இருக்கிறார்கள் ஃபித் فقال رسول الله صلى الله عليه وسلم للنساء: استخرجنا فانه ليس لكن ان تحكو تحككن طريقا إليكن بحافه الطريق فكانت امراه تلتصق بالجدار حتى ان ثوبها ليتعلق بالجدار من لصوص كحاء به. الله الله الله. بنقل அதை அல்லாவுடைய தூதர் பார்க்கிறார்கள் சொல்லுகிறார்கள் பெண்களை விலகிச் செல்லுங்கள் கலக்காதீர்கள் இங்கே விட்டு பள்ளிவாசலை விட்டு வெளியே வராங்க ஆண்களும் பெண்களும் கலந்துடுறாங்க ஆண்களே உங்களுடைய வழியில் செல்லுங்கள் பெண்களை நீங்கள் பாதையின் ஓரமாகச் செல்லுங்கள் இன்னைக்கு இயக்குங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே உண்மையை உண்மையாகச் சொல்ல வேண்டும் மறைத்து பேசுவதற்கு ஒரு தன்மை தன்மையல்ல இயக்குங்கள் என்ற பெயரிலே போராட்டங்கள் என்ற பெயரிலே ஆண்களையும் பெண்களையும் அழைத்து கொண்டு ஹிஜாபை ஏற்படுத்தாமல் திரையை ஏற்படுத்தாமல் ஆண்களையும் பெண்களையும் கலந்து வைத்து கொண்டு எங்க உதவி கேக்குறாங்க அல்லாஹ் எப்படி உதவி செய்வான் முதலில் இந்த தன்மை இருந்தால் அவங்க உதவி செய்யறதை விடட்டும் அல்லாஹ் எப்படி உதவி செய்வான் லா இலாஹ இல்லல்லாஹ் ஆண்களும் பெண்களும் கடக்கக்கூடிய கூடிய இடத்திலே ஷைத்தான் இருக்கிறான் சைத்தான்கள் தான் இப்படி செய்யச் சொல்லுவார்கள் இப்படி செய்வதை அனுமதிப்பார்கள் அது எந்த மார்க்க சபையாக இருக்கட்டும் அங்கேயும் ஆண்களும் பெண்களும் கலக்க கூடாது ஹிஜாப் இல்லாமல் திரை இல்லாமல் தான் இந்த மார்க்கத்துடைய நிபந்தனை மார்க்கத்தில் ஆண்களும் பெண்களும் சேர்றதுக்கு இது இடம் அல்லாஹ்வர் இதை கேட்டவுடன் இன்ஷா அல்லா நம்முடைய சகோதரிகள் என்று அமல்படுத்துவார்கள் இன்ஷா அல்லாஹ் சஹாபி பெண்மணிகள் இந்த வார்த்தையை கேட்டவுடன் வீதிகளிலே வீட்டின் சிவர்களை உரசி கொண்டு செல்லுகிறார்கள் துணிகள் மாட்டிக்கொள்கிறது எடுத்து விட்டு எடுத்து விட்டு செல்கிறார்கள் அப்ப எந்த அளவு ஓரமாக நடந்திருப்பாங்க இன்னைக்கு நம்ம தான் ஓரமா நடக்க வேண்டியதா இருக்கு அவங்க எல்லாம் நடுவில் ராணிமரன் நடந்து வர்றாங்க சமுதாயம் முழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்

இன்னைக்கு சின்ன பிள்ளையிலே வளரும் பொழுது ஜீன்ஸ் பேட்டையும் டி ஷர்ட்டையும் போட்டு வளர்த்தா பிள்ளைக்கு அந்த புள்ள காலேஜ் படிக்கும் போது எதை கேட்கும் சின்ன புள்ள தானங்க இதுக்கு என்னங்க இருக்குங்கிறாங்க சின்ன பிள்ளையில எப்படி வளர்க்கணும் ஹிஜாபை போட்டு வளருங்கள் சின்ன வயதிலேயே ரெண்டு வயசு மூணு வயசு மகரம் ஆகிறதுக்கு முன்னாடி பாலிக ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுக்கு ஹிஜாபை கற்றுக் கொடுங்கள் ஹிஜாபை கொண்டு வளருங்கள் அந்த பெண் நாளடைவில் அப்படி வளர்வான்

உங்கள் மனைவிக்கு சொல்லுங்கள் அந்நி ஆண்களத்திலே பேசும்போது குலைந்து பேச வேண்டாம் கம்பீரமா கம்பீரமாக ஏன் மறது உள்ள நோயுள்ள உள்ளத்திலேயே அது நோயை ஏற்படுத்திவிடும் தவறான இச்சையை ஏற்படுத்திவிடும் பேசும் பொழுது தெளிவாக தைரியமாக பேச சொல்லுங்கள் பெண்களை இன்னைக்கு கணவன்கிட்ட நல்லா பேசுறதை விட அந்நிய ஆண்கள்கிட்ட அதிகமாக பேசக்கூடிய முஸ்லிம் பெண்கள் ஈலா மாஷா அல்லாஹ் அதிகம் கணவன்ட்ட சண்டை போட்டு கோவிச்சுட்டு இருப்பாங்க வெளியே ஆள் வந்தாலோ வெளியே கடைக்கு போனாலோ நல்லா இழிச்சிட்டு பேசிட்டு இருப்பாங்க இல்ல மாஷா அல்லா அல்லா பாதுகாத்த மூமின்களான பெண்களை தவிர யோசித்து பாருங்கள் இதுவெல்லாம் துண்டுகளாக எடுத்து சொல்கிறேன் அல்லாஹ் அல்லா சுபான இதை எப்படித்தான் சொல்லி செல்லல்லாக வலைவு செல்லும் சொன்னார்கள் ஐயும் எந்த ஒரு பெண் நறுமணம் அணிந்து கொண்டு நறுமணத்தை பூசிக்கொண்டு மக்கள் அதை நுகர வேண்டும் என்று காரணத்திற்காக வீதியிலே நடந்து செல்கிறாரோ முடிவு செய்து கொள்ளுங்கள் ரசூலுல்லா அவங்களுக்கு சர்டிபிகேட் ஜானியா அவள் விபச்சாரி தான் விபச்சாரி தான் அவள் என்ன அர்த்தம் வருது இதுல ஒரு பெண் தன் ஆடையிலோ அலங்காரத்திலோ எந்த விஷயத்திலேயும் ஒரு அந்நிய பார்வை தன் மீது திரும்புவதற்கு வழியை ஏற்படுத்திவிடக் கூடாது வழியை ஏற்படுத்தினால் அழைக்கிறாள் அவளுக்கு விருப்பம் இல்லை என்றாலும் விருப்பத்தை ஏற்படுத்துகிற மக்களின் அக்பர் அல்லாஹ் பெண்களை அப்படித்தான் படைத்திருக்கிறான் ஆண்களின் உள்ளத்தை அல்லா இயற்கையாக அப்படித்தான் படைத்திருக்கிறான் ஷஹவாத்தி முதல் எங்க சொல்றாள் உள்ளத்திற்கு அழகாக அலங்காரமாக ஆக்கப்பட்டிருக்கிறது பெண்கள் தான் முதலிலே ஆண்கள்கிட்ட ஈமான் இஸ்லாம் இரையற்றம் இருந்தால் இதுவெல்லாம் பாதுகாக்கப்படும் இதெல்லாம் பலஹீனமாக உள்ள நோய் உள்ள உள்ளத்திலே என்னாகும் கடைசியாக சொல்லி முடிக்கிறேன் என் அன்பு சகோதரிகளை அல்லாஹுடத்திலே அழுகுங்கள் அல்லாஹிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் அல்லாஹுவை நேசியுங்கள் கணவனை திருப்திப்படுத்தி அல்லாஹுடைய பொருத்தத்தை தேடிக்கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ் வலைவசலம் சொன்னார்கள் நரகத்தை நான் பார்த்தேன் அதிலே பெண்களை அதிகமாக பார்த்தேன் لو أن قطرة من غساق سبت على أهل الأرض لأفسدت معائشها غساق ربانة ورسقي عند بومي لي بلندالي بومي أليند هل أتاك حديث غاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تصلى نارا حامية يا الله

எது மடங்கு உயரமானது தூதரே இந்த நெருப்பே போதுமானது இந்த நெருப்பை இந்த மனுஷனால் தாங்க முடியாது ஒரு வெண்ணிச்சட்டையை தாங்க முடியாது இந்த மனுஷனால ஒரு தீக்குச்சியை தாங்க முடியாது நெருப்பு ஜுவாலையை நெருப்பு கடலை நெருப்பு காற்றை இந்த மனிதன் எப்படி தாங்கிக் கொள்ளுவான் சொன்னார்கள் நரகத்தை பார்த்தேன் அதிலே அந்த பெண்களை அதிகமாக பார்த்தேன் சொர்க்கத்தை பார்த்தேன் அதிலே ஏழைகளை அதிகமாக பார்த்தேன் என்னையும் கொள்கிறேன் உங்களையும் அல்லா கேட்கிறான் உன்னை அல்லா உன்னை அல்லா விட்டுவிட்டானா அப்படியே ഹസിത്തും അന്നമ ഖലക്ാക്കും ആപത്ത വീണാ പഠിക്കപ്പെട്ടിരിക്കാ ഓ അന്നും ഇലൈനാ ലാത്തുരുജാവും നീ തീരുപ്പി വരവേണ്ടാ എന്നിടത്തിലേ என் இடத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்பட மாட்டாயா என் முன்னால் நீ நிற்கமா நிறுத்தப்பட மாட்டாயா உன் கரங்களிலே ஏடுகளை கொடுத்து நான் விசாரணை செய்ய மாட்டேனா உன் உன் உடலில் உள்ள ரோமங்கள் உன் உடம்பில் உள்ள தோள்கள் உன் உடம்பில் உள்ள உறுப்புகளை எல்லாம் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேனா அந்த உறுப்புகள் நீ நீ செய்ததை நீ இந்த உலகத்தில் எனக்கு செய்த மாறுதல்களை எல்லாம் சொல்லும் பொழுது என்ன செய்வாய் மனிதனே